படிக்கிற பசங்களா இருக்கட்டும், ஸ்கூல்ல படிக்கிற பசங்களா இருக்கட்டும், போராட்டத்துக்கு அனுப்பாதீங்க. காலேஜ்ல படிக்கிற பசங்களா இருக்கட்டும், ஸ்கூல்ல படிக்கிற பசங்களா இருக்கட்டும், போராட்டத்துக்கு அனுப்பாதீங்க.
Hats off to Tamil Nadu youngsters. இளைஞர்கள் இந்த போராட்டத்துல இறங்குனதுனால தான் இதுக்கான தீர்வு கிடைக்கும்.
போடா பொட்ட.
என்னது?
போடா பொட்ட, போடா பொட்ட.
நடிகர் சங்கம் சார்பாக ஒரு ஒன்று சேர்ந்து காவிரி நதி பெற்றுத் தருவதற்கான விஷயங்கள் ஏதாவது செய்வதற்கான முன்னெச்சரிக்கை.
There will be no politics in நடிகர் சங்கம்.
இல்ல, முந்தைய நிர்வாகங்கள் வந்து செய்திருக்காங்க, நீங்களும் கலந்திருக்கீங்க, பல்வேறு விஷயங்கள் செய்திருக்கீங்க. அதே போன்று பொது பிரச்சனைகள் வரும்போது
அது
நாங்க வந்து போராட்டத்துல அவங்க அவங்கள ஆதரிச்சு, யங்ஸ்டர்ஸ் ஆதரிச்சு நடிகர் சங்கம் வந்து நாங்க நாங்க இறங்க போறோம்.
சார், இவனை என்ன இது என்ன பண்ண சார்?
செருப்ப கழட்டி அடிக்கிறேன், செருப்ப கழட்டி அடிக்கிறேன்.
சோ உங்க டேக் என்ன ஜல்லிக்கட்டுல?
ஒரு தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் அதை விமர்சிக்கிறதோ இல்ல அதை பத்தி கருத்துக்கள் சொல்றதோ எனக்கு உண்மையிலேயே உடன்பாடு இல்ல.
Have to abide by the law, அது உண்மை. But at the same time ஒரு சென்டிமெண்ட் வந்து ஒரு- ஒரு விஷயம், ஒரு கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் வந்து if it is if it is if it can be solved by the prime minister, we can voice it out. There is nothing wrong.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா மன்னிக்க.
Visal என்ற ஒரு தமிழனா போறார், விஷால் என்ற ஒரு தமிழனா போறார்.
నువ్వు తెలుగు అబ్బాయి, నువ్వు తెలుగు అబ్బాయి, నువ్వు తెలుగు అబ్బాయి, నేను ఈ సినిమాని తెలుగుకు తీసుకెళ్తాను.
ஏதாவது ஒரு போர்வையை போட்டுக்கிட்டு திரும்ப தமிழை இழிச்சவாய் நினைச்சீங்கன்னா நல்லா இருக்காது.